எனதருமை தனுசுராசி தனுசுலக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் நமது சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு நன்றி கலந்த பல கோடி கனிவான வணக்கங்கள். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஆனந்தமான காத்திருக்கும் மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கும் நேரமாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இருபத்தொன்பதாம் தேதி ஜனவரி முதல் நான்காம் தேதி பிப்ரவரி வரை உங்களுக்கான கிரகங்களின் நிலைகளின் அமைப்பை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது நீங்கள் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை சந்திக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த தருணமாக அமைந்துள்ளது என்பதை பல கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. ஏனென்றால் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியை விட்டு விலகக்கூடிய ஒரு தருவாயில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பது தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பெருங்கொண்ட மாற்றத்திற்கு அதிர்ஷ்ட முன்னேற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரம் முழுவதும் அபரிவிதமான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் மனோகாரகனான சந்திரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திலும் ராசிக்கு பத்தாமிடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானத்திலும் ராசிக்கு பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திலும் இந்த வாரத்தில் பயணிக்க உள்ளார். எனவே நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பத்து பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்கப் போகும் சந்திரனால் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் தகர்த்து எறிந்து நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த வாரத்தை சந்திர பகவான் மாற்றுகிறார் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். எனவேதான் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திரனின் அமைப்பு காரணமாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய குடும்ப வருமானங்கள் உயரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற மகிழ்ச்சியான செய்திகள் கண்டிப்பாக உங்களை வந்து சேருவதற்கான மிகச்சிறந்த நேரமாக இந்த வாரம் மாறுகிறது என்பதில் சந்தேகமில்லை. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியின் அதிபதியான ராசிநாதனான கிரகங்களிலேயே முழுமையான சுப கிரகமான குருபகவானும் தொழில்காரகன் உழைப்புகாரகன் ஜீவனகாரகன் சனிபகவானும் அதீத நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமாகிய முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியான பெருங்கொண்ட பணத்திற்கு காரணகர்த்தாவான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிநாதன் குருபகவானால் அனைத்து விதமான பணிகளிலும் நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அனுகூலமான காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. மிக வலுவாக ராசியின் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குடும்பம் ரீதியாக இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் விலகும். பூர்வீக சொத்துக்கள் பல்வேறு வகையான கவலைகளை கொடுத்து வந்த பிரச்சனைகள் சிக்கல்கள் சிரமங்கள் அனைத்திலும் நல்லபல மாற்றங்களும் அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது.
என்பது மட்டுமில்லாமல் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அவற்றை எளிதாக சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கிறது. நீங்கள் இந்த காலகட்டத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் தங்குதடையின்றி நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. உடல் உபாதைகள் சார்ந்த தொல்லைகள் தொந்தரவுகள் கண்டிப்பாக விலகும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் இருக்கக்கூடிய வகையில் நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக கருதப்படுகிறது. பல நேரங்களில் இதுவரையில் ஏமாற்றத்தையே சந்தித்து வந்த சூழ்நிலைகளில் கண்டிப்பாக உங்களுடைய ராசியின் அதிபதியான குருபகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமான காத்திருக்கும் மகிழ்ச்சியான செய்திகளை கண்டிப்பாக கொடுக்கிறார். ஏனெனில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் கருத்தாகும். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை உங்களுடைய சுயஸ்தானமான ஜென்மராசிக்கு அபரிவிதமாக கிடைப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றங்கள் குடும்ப ரீதியாக கண்டிப்பாக உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். என்பது மட்டுமல்லாமல் சனி பகவானும் மிகவலுவாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஏழரை சனி காரணமாகவும் பல்வேறு விதமான சிரமங்களை சந்தித்து வந்த தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அனைத்து விதத்திலும் நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சனி சஞ்சரிக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏழரை சனி முழுமையாக முடிவடைந்துவிட்டது. எனவே அலுவலகம் சார்ந்த பணிகள் அனைத்தும் அன்றாட பணிகளில் உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் சனிபகவான் உறுதி செய்கிறார். உத்தியோகம் துறைக்கு அதிகாரம் கொண்ட சனிபகவான் வெற்றி சகாயஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுடைய தசா புத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் நிரந்தர வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகளான ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள் உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான காலகட்டமாக இந்த வார காலகட்டம் மாறுகிறது என்பதை சனிபகவான் துல்லியமாகவும் தெளிவாகவும் உறுதி செய்கிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் விருப்பமின்றி சில மாறுதல்கள் ஏற்பட்டாலும் அவைகள் எதிர்காலத்தில் மிகப்பெரிய அளவில் நன்மைகளை விளைவிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே அவற்றை அப்படியே ஏற்றுக்கொண்டால் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சிறந்த முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை. தொழில்துறை, வியாபாரத்துறை போன்றவற்றில் நியாயமற்ற போட்டிகள் அதிகரித்தாலும் கூட அவைகள் அனைத்தையும் சமாளித்து மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் தொழில்துறை ரீதியான பணிகளை மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்புகளும் புதிதாக தொழில் சார்ந்த இயந்திரங்களை வாங்குவதற்கான யோகங்களும் உண்டு. புதிய முதலீடுகளை துணிந்து மேற்கொள்ளலாம். அதில் பன்மடங்கு லாபங்கள் நிறைந்தவைகளாக கண்டிப்பாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது என்பதை சனிபகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கின்றார். ஆனால் அதே சமயத்தில் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றில் மகிழ்ச்சி பிறக்கக்கூடிய ஒன்றாகவேதான் அமைய உள்ளது என்பதால் சில தடைகளை எண்ணி வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனிபகவான் உறுதி செய்கிறார்.
கலைத்துறை நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் பயணிக்கிறார். சுக்கிரனோடு மங்களகாரகனான செவ்வாய் பகவானும் இணைந்து பயணிக்கிறார். எனவே கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த காலகட்டத்தில் அனுகூலமாக அவர் ஜென்மராசியில் பயணிப்பதால் நல்லபல காரியங்கள் நடைபெறும். ஆனால் மந்தமான சூழ்நிலையை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே எதை செய்தாலும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக கருதப்படுகிறது. லாபங்கள் அதிகரித்தாலும் கூட விரய செலவுகள் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் அரசியல் சார்ந்து பணிகளில் மிகச்சிறந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களை உணர்ச்சிவசப்படாமல் பதட்டப்படாமல் நிதானத்துடன் மேற்கொண்டால் அவைகள் அனைத்தும் நன்மைகள் நிறைந்தவைகளாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. கலைத்துறையிலிருந்து அரசியல் துறைக்கு மாறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. பல நெருக்கடியான சந்தர்ப்பங்களை கூட சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வார காலகட்டம் கண்டிப்பாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனியும் சுக்கிரனும் உறுதிப்படுத்துகிறார்கள். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சிறப்பு. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் மிகச்சிறந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. கவனச்சிதறல்கள் அனைத்தும் சரிசெய்யப்பட்டு கல்வியில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானமாகிய இரண்டாமிடத்தில் மிகவும் வலுவாக அறிவுக்கு கல்விக்கு படிப்புக்கு அதிபதியான வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் சஞ்சரிக்கிறார். எனவே மாணவ மாணவிகளுக்கு நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் கிடைக்கவிருக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவானோடு உஷ்ணகிரகமான முதன்மை கிரகமான சூரியன் இணைந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் தனம்ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் குடும்பம் ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் சமாளித்து சரிசெய்து அவற்றை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் மிகவும் வலுவாக உங்களுடைய சுயஸ்தானமான ஜென்மராசியில் அமர்ந்திருக்கிறார். அவர் இந்த வாரத்திற்கு பிறகு உச்சம் பெறக்கூடிய தனஸ்தானத்திற்கு வந்து சஞ்சரிக்கப் போகிறார். செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் லாபங்களும் பன்மடங்கு ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை பெறக்கூடிய ஒரு அருமையான இனிமையான காலகட்டமாக அமைகிறது இந்த வாரம். என்பது மட்டுமில்லாமல் நவீன இயந்திரங்களை விவசாயம் சார்ந்த பணிகளுக்கு வாங்குவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது. பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைப்பதற்கான நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை.
பல்வேறு வகையான தடைகள் நிறைந்த காரியங்கள் அனைத்தையும் சாதகமாக மாற்றிக் கொடுக்கிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. பெண்களை பொறுத்தவரையில் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியாக ராசிநாதனாக இருக்கக்கூடிய பெருங்கொண்ட முழுமையான சுப கிரகமான குருபகவானும் ஜென்மராசியில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற சுக்கிரனும் நல்லபல மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அனுகூலமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே பல கவலைகள் நீங்கி பெண்களுக்கு உற்சாகமும் மகிழ்ச்சியும் பிறக்கக்கூடிய வகையில் நல்லபல நிகழ்வுகள் நடைபெற உள்ளது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமணபாக்கியங்களும் கிடைப்பதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வார காலகட்டம் கண்டிப்பாக அமைகிறது என்பதை இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகங்களின் நிலைகள் உறுதி செய்கின்றன. மேலும் இந்த வாதத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய உங்களுடைய இஷ்டதெய்வ ஆலயம் சென்று இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறாக செய்வதன் மூலமாக நல்லபல நன்மைகளும் அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமுமில்லை.